கேப்டன் பிரபாகரன் விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற சின்ன கேப்டன் விஜய பிரபாகரன் அவர்களே, இப்போ செல்வமணி பேசிட்டு போனதுமே எனக்கு பேசுகிறதுக்கே நடுங்குது. ஏன்னா உண்மையிலே அவ்வளவு 40 வருஷ காலம் அன்பு நட்போட பழகியிருக்கோம். மேடையிலே எல்லாரும் பாராட்டுறாங்க செல்வமணியை. நான் எப்பவுமே பாராட்ட மாட்டேன். ஏன்னா அவர் இந்த சங்கங்கள்லாம் போகாமல் இருந்தால் இதை விட பெரிய இயக்குனராக எங்கேயோ இருந்திருக்க வேண்டியது. அது எனக்கு ஒரு மனக்குறை தான். இந்த மேடையில் மன்சூர் அலிகான், தம்பி ரவிமரியா, ஆரி உதயகுமார் உள்ளிட்ட தனஞ்சயன் சார் உள்ளிட்ட சினிமா ஜாம்பவான்களே, கேப்டன் பிரபாகரன் படத்தின் கதாநாயகி ரம்யா கிருஷ்ணன் அவர்களே, ஏன்னா ரெண்டு பாட்டும் உங்களுக்கு தான், அப்படி நீங்கள் தான் கதாநாயகி. உங்கள் அனைவருக்கும் என் அன்பு நிறைந்த வணக்கம். பல கோடி தமிழர்களின் நெஞ்சங்களில் கோவிலாக இருந்தவர் இன்று கோயம்பேட்டில் கோயிலாகவே ஆகிவிட்டார். அவருடைய ரசிகர்களும் தொண்டர்களும் பொதுமக்களும் பக்தர்களாக மாட்டிவிட்டார்கள். ஏனால் அவர் தெய்வமாகிவிட்டார், இவர்களெல்லாம் பக்தர்களாகிவிட்டார்கள். படகோட்டி படத்தில் ஒரு பாட்டு வரும், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பாடுற மாதிரி, கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான், ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான் பார். அந்த பாடல் வரிகள் 100க்கு 100 பொருந்துறது புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு தான். எல்லாமே கொடுத்துருக்காரு. மேடையில் பேசுகிறலாம் சொன்னாங்க. புது இயக்குநர்களை கொடுத்துருக்காரு தமிழ் துறையில், புது நடிகர்களை கொடுத்துருக்காரு, புது ஸ்டண்ட் மாஸ்டர்கள் கொடுத்துருக்காரு, பசின்னு வந்தவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருக்காரு, கல்வி வேணுங்கிறவங்களுக்கு அள்ளி கொடுத்துருக்காரு. கொடுத்துக்கிட்டே இருந்தவர் மிகப்பெரிய கொடையாக நினைக்கிறது ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்டுகளுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்து இன்றைக்கி உச்சத்துக்கு கொண்டு போயிருக்கார் அவர். அதில் குறிப்பிடத்தகுந்தவர், இன்னும் உச்சத்துக்கு போக வேண்டியவர், மறுபடியும் போவார், செல்வமணி அவர்கள். அந்த செல்வமணிக்கு எழுதுகின்ற வாய்ப்பை கொடுத்தவர் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவருடைய முதல் படம் நான் தான், அவருடைய ரெண்டாவது படம் நான் தான். அவருக்கு எழுதுகிற படங்களெல்லாம் வெற்றி படங்கள் தான். எல்லாம் சொல்லுவாங்க, உங்கள் வசனத்தை வந்து கேப்டன் பேசினா தாங்க நல்லா இருக்குது. அதே போல் சொல்லுவாங்க, உங்கள் இதை வந்து செல்வமணி நீங்கள் சேரும் போது தாங்க நல்லா இருக்குது அப்படிம்பாங்க. அது உண்மையிலே அவர் கொடுத்த வரம்தான். புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கொடுத்த வரம்தான். செல்வமணியை நான் நண்பனாக, சகோதரனாக, சக ஒரு எழுத்தாளனாக அவர் எங்கேயோ வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான். இது ஒரு விஷயம். இந்த படத்தோட டைலாக்கை பற்றியெல்லாம் சொன்னாங்க. நரசாராட்டிங்கிறவர் ஒரு தெலுங்குக்காரரு. எல்லா எங்கள் ராவுத்தூர் ரிலீஸ் படங்களெல்லாம் தெலுங்குக்கு அவர் வாங்குவார், டப் பண்ணுவார். இந்த கேப்டன் பிரபாகரன் படத்தை பார்த்துட்டு, சார் கோர்ட்டு சீனு பேசிக்கிட்டே இருக்கார் விஜயகாந்த், எப்படி சார் உட்காருவாங்க? எங்கள் சிரஞ்சீவி பாலகிருஷ்ணா பேசினாலாவது உட்காருவாங்க சார், விஜயகாந்த் பேசினா எப்படி சார் உட்காருவாங்க, நான் தூக்கிடுறேன் சார்னார். அப்போ இப்ராஹிம் ராவுத்தர் சொன்னார், நீங்கள் தூக்குனீங்கன்னா அடுத்து பிஸ்னஸுக்கு எங்கள் காம்பவுண்டுக்கு வரக்கூடாது, நீங்கள் அப்படியே ரிலீஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு கோர்ட் சீனில் எந்திரிச்சு போனாங்கன்னா எங்கிட்ட வந்து சொல்லுங்கள், நாங்கள் எங்கே கட் பண்ணணுமோ டேரக்டரை சொல்லி கட் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னாரு. 2 நாள் கழிச்சு ரிலீஸுக்கு 2 நாள் கழிச்சு நரசாரெட்டி வந்தார். என்ன சார்னே, சார் விஜயகாந்த் பேச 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 ஒரே கைதட்டல் தான் சார் அப்படின்ட்டார். ஏன்னா நல்ல படமாக இருந்தால் எந்த மொழியாக இருந்தாலும் ஓடும், நல்ல படமாக இருந்தால் எந்த வயசானாலும் பார்ப்பாங்க. நான் எதுக்காக சொல்கிறேன்னா, இன்றைய இளைஞர்கள் இந்த கேப்டன் பிரபாகரனை பார்த்த பிறகு ஏன் இதை போல படங்கள் இப்போ எடுக்க மாட்டாங்கிற அளவுக்கு செல்வமணியோட புகழ் பேசப்படும், பெருமை பேசப்படும். ஒரு விஷயம், படம் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை. நான் விஜயகாந்த் சார் மன்றங்கள்லாம் தமிழ்நாடு பூரா போய் திறந்து வச்சுருக்கேன் நிறையா ஊருக்கு. முசிறியில் ஒரு மன்ற திறப்பு விழா, திருச்சியில் ரூம் போட்டிருக்காங்க எனக்கு. அப்போ கட்சி ஆரம்பிக்கலை, கொடி கொடுத்துட்டாங்க, கடை போட்ட வேஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. ஈவினிங் அந்த மீட்டிங் போகும்போது 60 காரில் எனக்கு முன்னால் முன்னாலே 60 கார் வருது. மன்றமாக இருக்கும்போது நானே மிரண்டுட்டேன். விஜயகாந்தருடைய ரசிகர்களுடைய பலம் பார்த்துக்குங்க. முசிறியில் போய் கொடியை தூக்கி சொன்னாங்க. முசிறியிலேருந்து 2 கிலோமீட்டரில் தான் மீட்டிங்கு. கொடியேற்றி வச்சேன். இங்கே ஏதாவது பேசுங்க சார். நாங்கள் இது பக்கத்தில் தானே பேச போகிறேன், நீங்கள் அங்கே வாங்க அப்படின்னு. இல்லை இல்லை, 3 வார்த்தையாவது பேசிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க.
நான் சொன்னேன், ஒரு எழுத்தாளராக, வசனகர்த்தாவாக, இயக்குனராக இல்லை, நான் இங்கே வந்திருக்கிறது விஜயகாந்த் அவர்களின் நண்பராக வந்திருக்கேன். விஜயகாந்துடைய நண்பராக வரும்போதே இந்த முசிறி இவ்வளோ அல்லோகலப்படுதேன்னு ஒரே கைதட்டல். இந்த முசிறிக்கு லியாக்கத் அலிகான் வந்ததுக்கே இவ்வளோ அல்லோலப்படுது, இந்த முசிறிக்கு புரட்சி கலைஞர் விஜயகாந்த் வந்தால் முசிறி என்னாகும் அப்படின்னு இன்னும் கைதட்டல். அதே விஜயகாந்த் முதலமைச்சராக முசிறிக்கு வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஆடிடுச்சு முசிறியே. இதை நான் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன். அன்றைக்கி அந்த மீட்டிங்கை பார்த்து ஒருத்தன் எனக்கு பதிவு போட்டிருக்கான், நான் அந்த கூட்டத்தில் இருந்தேன்னு. அதுக்கப்புறம் வந்து அந்த மீட்டிங் போய் பேசினேன். இறைவன் வந்து அந்த பாக்கியத்தை வந்து மக்களுக்கு கொடுக்கல, தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்கல, அப்படித்தான் நான் சொல்லுவேன். நான் அரசியல் என்னெல்லாமா பேர் நடந்துக்கிட்டுன்னு தெரியும். எந்த கூட்டணி வெற்றி பெறும், எந்த கூட்டணி ஜெயிக்கும், அதை யாராலும் சொல்ல முடியாது. ஆனால் செல்வமணி லியாக்கத் அலிகான் கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும். இதுக்கப்புறம் அவர் வந்து அவர் மன்சூர் லியாக்கத் அலிகான் சொல்லும் போதே அதில் மன்சூர் அலிகானும் இருக்கார். அப்படிங்கும்போது நீ ஏன் பிரித்து பார்க்குறீங்க நீங்கள்? அப்புறம் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், முடிக்கிறேன். தேமுதிக அவர் சொன்ன மாதிரி அவர் நலமோடு இருந்திருந்தால் முதலமைச்சராக இருப்பார். இன்றைக்கி சில பின்னடைவுகள்லாம் சந்தித்து இப்போ ஒரு எழுச்சி பெற மாதிரியான மக்கள் மத்தியில் ஒரு எண்ணம் தோன்றியிருக்கு. அந்த எழுச்சியை ஒரு புரட்சியாக உருவாக்குகின்ற கடமை தம்பி விஜய பிரபாகரன் அவர்களுக்கு இருக்கிறது. அப்பா செய்யாததை மகன் செய்தார் என்ற பெருமையை நீங்கள் வாங்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.